திண்டுக்கல் அருள்மிகு அபிராமி அம்மன் திருக்கோவிலில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் துவக்கம். செவ்வாய்க்கிழமை பகல் பதினோரு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் நகர் மத்தியில் அறநிலையத்துறைக்கு சொந்தமான வரலாற்று சிறப்புமிக்க பழமையான மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு அபிராமி அம்மன் உடனமர் பத்மகிரீஸ்வரர், அருள்மிகு ஞானாம்பிகை உடனமர் காளகத்தீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இங்கு ஒவ்வொரு வருடமும் சித்திரை திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இந்த வருட பனிரெண்டு நாள் சித்திரை திருவிழா செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், ரிஷப ஹோமம், ஹெரி ஹோமம் உட்பட பல்வேறு ஹோமங்கள் செய்யப்பட்டது. இதனை அடுத்து நந்தி மற்றும் கோவிலில் உள்ள கொடிமரத்திற்கு பால், சந்தனம், தயிர், மஞ்சள், திருமஞ்சன பொடி, தேன் உள்ளிட்ட பதினாறு வகையான அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து நந்தி பகவான் மற்றும் சேவல் பொறித்த கொடியினை மேளதாளங்கள், சிவபாத்தியங்கள் முழங்க பத்மகிரீஸ்வரர் அபிராமி அம்மன் முன்னிலையில் கொடியேற்றப்பட்டது. இன்று தொடங்கிய சித்திரை திருவிழாவானது தொடர்ந்து பனிரெண்டு நாட்கள் நடைபெறும். ஒவ்வொரு நாளும் நந்திகேஸ்வரர் வாகனம், கற்பக விருட்ச வாகனம், பூத வாகனம், யானை வாகனம், யாழி வாகனம், ரிஷப வாகனம், கைலாய வாகனம், குதிரை வாகனம் உட்பட பல்வேறு வாகனங்களில் அபிராமி அம்மன் பத்மகிரீஸ்வரர் எழுந்தருளி கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு ஆகிய நான்கு ரத வீதிகள் வழியாக உலா வந்து வழிநெடுகிலும் பக்தர்களுக்கு நாள்தோறும் அருள்பாலிப்பார். இதனைத் தொடர்ந்து பத்தாம் நாளான அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி திருக்கல்யாண வைபவமும், அதனைத் தொடர்ந்து ஒன்பதாம் தேதி திருத்தேரோட்டமும், பத்தாம் தேதி தீர்த்தவாரியும் நடைபெற உள்ளது. இன்று நடைபெற்ற கொடியேற்ற நிகழ்ச்சியில் பெண்கள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கோவிலுக்கு வருகை தந்து அபிராமி அம்மன் பத்மகிரீஸ்வரர் அருள் பெற்று சென்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அபிராமி அம்மன் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் வேலுச்சாமி, உறுப்பினர்கள் வீரகுமார், சண்முகவேல், மலைச்சாமி, நிர்மலா, அறநிலையத்துறை இணை ஆணையர் கார்த்திக், செயல் அலுவலர் தங்கலதா மற்றும் தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் விக்னேஷ் பாலாஜி, திண்டுக்கல் சீனிவாச பெருமாள் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் மாரிமுத்து, மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கோவில் வளாகத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட அன்னதான கூடத்தில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.